சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான ஒரு தலையீத்து ஜெஸ்ஸி கிடாரிக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எந்த அளவுக்கு தலைச்சனுக்கே கறவை வரும், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை மாடுங்க. 4 பல்லில் அழகிய ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. சூப்பரான முக அழகு கொண்ட மாடு. நல்லா தோரணையான உடலமைப்பில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடு 4 பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. என்ன ஒரு அழகான தலை அடிங்க. மாடு பார்க்க அவ்வளோ ஜோராக இருக்குங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு தோரணையான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மணி எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 15 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு, நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடு, சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு அப்படின்னே சொல்கிறாருங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே மாடு விற்பனைக்கு இருந்தாலும் எல்லா ஏரியாவுக்குமே டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இல்லை விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. மடி நல்லா இருக்குங்க. காம்பு அமைப்பு சூப்பராக இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் குறை சொல்கிறதுக்குன்னு எதுவுமே கிடையாதுங்க. நல்ல நல்ல தோரணையான மாடாக இருக்குது. நல்ல ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். வெயில் கிளைமேட் நல்லா தாங்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குன்னா ஓரளவுக்கு நல்ல வெயில் கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடாகவே இருக்குங்க. ஜெஸ்ஸி மாடாக விற்பனைக்காக இருக்குது. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 59,500 ரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் மணி அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.